ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு குறிஞ்சி டாட் காம் பாசி பருப்பும் ஜவ்வரிசியும் சேர்த்து குக்கரில் வெறும் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பாயாசம் ரெசிபி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்திடலாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் இவ்வளோ சிம்பிளாக இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க இப்போ நான் ஒரு குக்கருக்கு வந்து அடுப்பில் வச்சுருக்கேன் இதில் ஒரு அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்துருக்கேன் நீங்கள் ஏதாவது ஒரு கப்பளவு எடுத்துக்கோங்க உங்கள் ஏற்ற மாதிரி கப் எடுத்துகிட்டு அதில் கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி குக்கரில் போட்டுக்கோங்க இப்போ இது நல்லா கொஞ்சம் வறுபடட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க இந்த தண்ணியெலாம் வந்து சுண்டிட்டு நல்லா உதிரி உதிரியாக வருபட்டு வாசனை வரும் அது வரைக்கும் வறுத்துக்கலாம் இப்போ இந்தளவுக்கு வாசனை வந்து உதிரி உதிரியாக நல்லா அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருந்தேங்க இப்போ ஊற வச்சுருக்கக்கூடிய நைலன் ஜவ்வரிசியை தண்ணியை வடிகட்டிவிட்டு இது கூட சேர்த்துக்குங்க இப்போ நம்ம ஒரு கப்பு ஜவ்வரிசி அரைக்கப்பு பாசி பருப்பு எடுத்தோம் அதுக்கு மூணு கப்பு அளவுக்கு தண்ணி நம்ம எந்த கப்பால் பாசி பருப்பு அளந்து எடுக்கிறோமோ எல்லா அளவுகளும் அதே கப்பால் அளந்து எடுத்துக்கங்க இப்போ மூணு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்துடுங்க கலந்துட்டு குக்கரை மூடி விசில் போட்டுக்கலாம் இது ஒரு மூணு விசில் வந்தால் போதும் நம்ம வெள்ளப்பாக கரைக்கிறதுக்குள்ளே இந்த குக்கர் விசில் வந்துடும் அப்புறம் நம்ம வெள்ளைப்பாக எடுத்து ஊற்றி கலந்து இறக்க வேண்டியதுதான் ஆனால் இதில் கடைசியாக நம்ம பால் சேர்த்துக்க போகிறோம் இப்போ குக்கரை மூடி நல்லா ஒரு மூணு விசில் வர விட்டுடலாம் இப்போ விசில் வர்றதுக்குள்ளே நம்ம வெள்ளத்தை கரைச்சி எடுத்துக்க போகிறோம் நான் இன்றைக்கி ஒன்னே முக்கால் கப் அளவுக்கு வெள்ளம் எடுத்துருக்கேன் உங்களோட இனிப்பு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெண்டுலேருந்து ரெண்டரை கப்பு வரைக்கும் கூட வெள்ளம் சேர்த்துக்கலாம் இப்போ இந்த வெள்ளம் வந்து கரையிறதுக்காக அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு வெள்ளத்தை அளவுக்கு கரைச்சி எடுத்துருக்கலாம் வெள்ளம் கரைஞ்சிடுச்சு இது அப்படி இருக்கட்டும் இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா குக்கரும் விசில் வந்துடுது ஒரு மூணு விசில் வந்தாலே போதுங்க பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டுமே கரெக்டான பதத்தில் வெந்திருக்கும் இப்போ பார்க்கறதுக்கு உங்களுக்கு கெட்டியா தான் இருக்கும் ஆனா வந்து இதில் நீங்கள் வெள்ளப்பாகவும் தேங்காய் பாலும் சேர்க்கும் போது கரெக்டான பதம் வந்துடும் இப்ப இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய வெள்ளம் தண்ணியை சேர்த்துக்கலாம் வெள்ளம் சேர்த்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜவ்வரிசி நமக்கு தனித்தனியா நல்லா தெரிய ஆரம்பிச்சிரும் ரொம்ப சிம்பிளா ஒரு ரெண்டுலேருந்து இருந்து மூணு நிமிஷம் கூட ஆகாதுங்க சட்டுன்னு இந்த பாயசம் நம்ம செய்யும் செஞ்சு முடிச்சுடலாம் விநாயக சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா பாசி பருப்பில் ஏதாவது ஒரு டிஷ் ரெடி பண்ணுங்கள் அது இந்த பாயசமாக இருந்தால் ரொம்ப நல்லது இப்போ இது கூட ஒரு சிட்டிகை உப்பும் வாசனைக்காக தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு வறுத்து சேர்த்துக்கலாம் இப்போ இதுவும் ஒரு கொதி வந்துட்டோம் இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க இது கொஞ்சம் நல்லா அப்புறமா நம்ம பால் சேர்க்கும் போது தேங்காய் பால் வந்து பார்த்திங்கன்னா திரிஞ்சு போகாமல் ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டும் இதுக்கு நீங்கள் பால் அல்லது பசும்பால் எது வேணா சேர்த்துக்கலாங்க பால்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பால் எடுப்போம் இல்லைங்களா அது ரெண்டாவது பால் இது ரெண்டுமே சேர்த்து நீங்கள் உங்கள் திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம் ஏன்னா பாசி பருப்பும் ஜபரிசி ரெண்டுமே நல்ல திக்னஸ் கொடுக்கும் அதனால் உங்களுக்கு தேவையான அளவுக்கு பால் அல்லது பசும்பால் சேர்த்து நல்லா கலந்துட்டீங்கன்னா சுவையான நம்மளோட பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயசம் ரெடி கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள்